வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்புல வர்ற ஒவ்வொரு குறைபாட்டுக்கும் ஒவ்வொரு நோய்கள் வரப்போகுது. அந்த நோய்கள் பார்த்திங்கன்னா எண்ணிலடங்காத உணவுகளை நாம் எடுத்து எண்ணிலடங்காத மூலிகைகள் எடுத்து சரி பண்ணிக்கலாம்னு பார்க்குறோம். ஆனால் அது பார்த்திங்கனாக்க நாட்கள் தள்ளி தள்ளி போகிறத தவிர அதுலேருந்து நம்மளால் வெளியே வரவே முடியறதில்ல. அந்த மாதிரி ஒரு குறைபாட்டை தான் இப்போ சொல்ல வரேன். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நம்மளுடைய உடம்புல இனிப்பு நீர் நோயின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த சுகர்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி நோய்கள் நம்ம உடம்புல இருந்துச்சுன்னா அதுலேருந்து எப்படி வெளியே வர்றது, அதுக்கு என்னென்ன உணவு முறைகள் எடுத்துக்கணும், அதுக்கு என்னென்ன மூலிகைகள் எடுத்தால் நம்ம வெளியே வரலாம் அப்படின்றத பற்றி தான் நீ சொல்ல போகிறேன். என்னென்னா நம்ம உடம்புல இந்த இனிப்பு நீர் அப்படின்ற நோய் வரதுக்கு காரணம் நம்மளுடைய உணவு முறையிலும் வாழ்வியல் முறைதான் சொல்லிட்டு வைத்தியர்கள் மட்டும் இல்லை, எல்லா மருத்துவர்களும் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயந்தான். இதுலேருந்து நம்ம வெளியே வரணும்னா நம்மளுடைய உணவுகள் அந்த காலத்தில் என்ன பண்ணோம்னா காலையில் எந்திரிச்ச உடனே தாத்தாவும் பாட்டி நிறைய பார்த்துருப்பீங்க, முதல்ல எந்திரிச்ச உடனே வாயை கொப்பளிச்சுட்டு ஒரு சொம்பு தண்ணி குடிப்பாங்க. அது சுடு தண்ணியோ பச்சை தண்ணி ஏதோ ஒன்று குடிப்பாங்க. அதே மாதிரி குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே வெளியே போயிட்டு வந்துட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து அழகாக போயிட்டு நீராகாரமாக கஞ்சி, நைட்டு வடிக்கிற கஞ்சி இருக்கு இல்லையா, அந்த அரிசி கஞ்சியோ இல்லை கம்மங்கூழோ இல்லை கேப்பங்கூழோ இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அதை எடுத்து குடிப்பாங்க. அது மோர் கலந்து குடித்தாலும் இன்னும் ரொம்ப நல்லது, அருமருந்தாக போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு அதை முடிச்சதுக்கப்புறம் அவங்களுடைய சாப்பாட்டு முறை ஒரு 7 மணிக்கு 8 மணிக்கெல்லாம் முடிச்சிருவாங்க. இந்த மாதிரி இருக்கிறப்ப அவங்களுக்கு எந்த நோய்களும் அவ்வளோ சீக்கிரம் கிட்ட வராமல் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மாதிரி வாழ்வியல் முறையும் உணவு முறையும் விட்டு நம்ம வெளியே வந்து ரொம்ப தூரம் வந்துட்டோம். இன்றைக்கி எடுக்கிற உணவுகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே துரித உணவுகளாக எடுத்துகிட்டு நம்ம சீக்கிரமாக, அதாவது சாப்பாட்டு வாழ்வியல் முறையை நம்ம மாற்றிடுறோம். எப்படின்னா சாப்பிட்ற டைமு 9 மணி 10 மணி அந்த மாதிரி இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்மளுக்கு அதுலேருந்து ரொம்ப தூரம் போயிடுறோம். இதை கொஞ்சம் மாற்றிக்கணும். இதே மாதிரி அடுத்தது என்னென்ன உணவு மூலிகையில் நம்ம வெளியே வரலாம்ப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. இந்த ஆவாரம் பூ இருக்கு இல்லையா, சாதாரணமாக வெறும் ஆவாரம் பூ ஒரு கைப்பிடி எடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஒரு 200 ml 100 ml இல்லை 50 ml வரட்டுமே, அதை எடுத்து காலையில் குடிச்சிக்கோங்க வெறும் அது போதும். இல்லை இந்த சீத்தா இலை இருக்கு இல்லையா, அது கொதிக்க வச்சு குடிக்கலாம். கொய்யா இலை கொதிக்க வச்சு குடிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பப்பாளி இலை இருக்குங்கள, பப்பாளி இலை போதுங்க ஐயா, அதுலேருந்து வெளியே வரலாம். இந்த மாதிரி நிறைய மூலிகைகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீந்தில் சர்க்கரைன்னு சொல்லுவோம், அது உங்கள் நாட்டு மருந்துகளில் கிடைக்காது, வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன இதுலேருந்து வெளியே வரலாம். அதே மாதிரி ஒரு சிலர் கேட்பாங்க, எனக்கு டைப் 1ல் இருக்காங்க குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே டைப் 1 டைப் 2ன்னு பிரிக்கிறோம் இல்லையா, இதில் இந்த டைப் 1ல் இருக்கவங்களுக்கு என்னப்பா வழிமுறை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்சுலின் சுத்தமாக சுரக்காமல் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இது வரைக்குமே டாக்டர் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் சொல்கிறேங்க ஐயா, காலையில் அந்த குழந்தைங்களுக்கு பல்லு விளக்கும் போது அந்த நாக்கை நல்லா சுரண்டி விடுங்க. மேலே அண்ணாக்கியும் கீழே நாக்கு சுரண்டி விட்டிங்கன்னா தன்னால் வந்து உங்களுக்கு உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய உமிழ்நீர் சுரந்தா மட்டும்தான் உங்கள் உடம்புல இருக்கிற 6 ராஜ உறுப்புகள், கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை, ஹார்ட், லிவர், கிட்னி எல்லாம் இருக்கு இல்லையா, அதனுடைய செயல்பாடுகள் கரெக்டாக இருக்கும். அதுக்கு தேவையான சுவைகள் 6 சுவை, கசப்பு, இனிப்பு, கார்ப்பு, புளிப்பு இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து நம்மளுக்கு கசப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும் உடம்புல சுத்தமாக சேராமல் இருக்கிறதுனால தான் இன்சுலின் குறைபாடு நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு வருது. எனக்கு என்னங்க ஏதோ பண்ணி பார்த்துட்டேன், என் குழந்தை அதுலேருந்து வெளியே வரமாட்டேங்குது, பசி எடுக்குமா சொல்கிறீங்க இல்லையா? காலையில் எந்திரிச்சு குழந்தைங்களுக்கு தயவுசெய்து இந்த பால், இந்த டீ இந்த மாதிரி கொடுக்குறத விட்டுருங்க. அவங்களுக்கு நீங்கள் காலையில் எந்திரிச்சு இஞ்சி, சுக்கு, அதிமதுரம் இந்த மாதிரி சில மூலிகையெல்லாம் போட்டு அவங்களுக்கு கஷாயம் மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா பசியை தூண்டும், இன்சுலின் சுரக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் என்னால் பண்ண முடியாதுப்பா, எப்படியாவது என் குழந்தை அதுலேருந்து வெளியே வரணும், எனக்கு இந்த சுகர்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்காகவே பார்த்தீங்கன்னாக்க இந்த டிஎம் டிராப்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாராயம் வடிக்கிற முறையில் தீநீராக வடித்து எடுக்கிறாங்க இல்லையா, இந்த மாதிரி முறையில் இதை வந்து தீநீராக வடித்து எடுத்துருக்கோம். இது மக்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மூலிகை சேர்த்துருக்கேன் ஐயா. எப்படின்னா உங்களுக்கு வந்து சீந்தில் சர்க்கரை இருக்குது, அதே மாதிரி சிறு குறிஞ்சான் இருக்குது, பெரு குறிஞ்சான் இருக்குது, சர்க்கரை கொல்லி வேம்பு இருக்குது. இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். நம்ம சுகருக்காக என்னென்ன மூலிகைகள் நம்ம எடுக்கிறோமோ அது எல்லாமே ஊறல் போட்டு அதுலேருந்து தீநீராக வடித்து சொட்டு மருந்தாக கொடுக்குறேன். இந்த சொட்டு மருந்து நீங்கள் காலையில் 20 சொட்டும், மதியத்தில் 20 சொட்டும், நைட்டில் 20 சொட்டும். சுகர் அதிகமாக இருக்கிறவங்க, எனக்கு 500க்கு மேலே இருக்குது அப்படின்றவங்க இதை தாராளமாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லை எனக்கு 200, 150க்கு மேலே ஒரு 300, 350 தான் இருக்கா அப்படின்னா உங்களுக்கு மதுமேக சூரணம் அப்படின்னு இந்த சூரணத்தை நீங்கள் எடுக்கும்போது இது என்ன ஆகும்னா உங்களுக்கு நீங்கள் வாயில் போடுமே துவர்ப்பு சுவை, கசப்பு சுவை எல்லாமே அதில் இருக்கும். இது என்ன ஆகும்னா உங்களுடைய துவர்ப்பு சுவையை தூண்டும் போது என்ன ஆகுனாக்க உங்களுக்கு தானாக உமிழ்நீர் ஊற ஆரம்பிக்கும். அதனால தான் காலையில் வெறும் வயிற்றுல எடுன்னு சொல்லியிருக்கோம். இதை வெறும் வயிற்றுல எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சர்க்கரை அப்படின்னு சொல்கிற இனிப்பு நீர்லேருந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியே வரலாம். அதே மாதிரி உங்களுக்கு இது ரெண்டும் நீங்கள் செய்முறை உங்களுக்கு வந்து நான் செஞ்சுக்கிறேன், வீட்டிலே செஞ்சுக்கிறேன் அப்படின்னாக்க செய்முறை நிறைய வீடியோவில் போட்டிருக்காங்க, அதை பாருங்கள். அப்படி இல்லைனாக்க நீங்கள் இதை வாங்கிக்கணும்னா கீழே இருக்கிற டிஸ்பிளேல நம்பர் போகும். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மருத்துவரோட ஆலோசனைப்படியும் வைத்தியரோட ஆலோசனைப்படி இது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி.